எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே கேது செவ்வாய் இணைவு உங்களுடைய ராசியிலேயே. சிம்மம் என்றாலே சூரியனுடைய ஆட்சி வீடு, பலம் பொருந்திய ஒரு அமைப்பு. இங்கு மேலும் ஒரு ஆற்றல் நாயகன் ஆற்றலை மிக பிரம்மாண்டமாக வெளிப்படுத்துவதற்கு, அதாவது உள் இருந்தே ஒரு விஷயத்தை மிக பெரிதாய் மாற்றி தருவதற்கு கேது. கேது உங்களுடைய ராசியிலே கடந்த மார்ச் ஏப்ரல் முதல் உங்கள் ராசிக்கான பலனை தந்து கொண்டிருக்கிறார். ராசியில் அமர்ந்து ராசிக்கான பலனை தந்து கொண்டிருக்கிறார். இந்த இணைவு எப்படி ஒரு அற்புதத்தை செய்யும், ஒரு யோகத்தை தரும். செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை தர, அதுவும் கேதுவோடு இணைந்திருக்கும் போது மிக பெரும் வெற்றிகளை எல்லாம் பெறலாம். அதனால்தான் தடுமாறாதீர்கள், தடம் மாறாதீர்கள், வெற்றிக்கான நாட்கள் என்று இந்த பதிவை தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படியாக செய்து கொள்ளுங்கள். பதிவை முழுவதுமாக கேட்கும் போது, பொறுமையோடு இருந்து கேட்கும்போது வெற்றிக்கான வழிகளை நீங்கள் உணர்ந்து செயல்படலாம். அன்பு நேயர்களே, இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புத ஆற்றல் நிறைந்த சிம்ம ராசி மண்டலத்தில் நடக்கிறது. சிம்மம் என்றாலே ஆட்சி, அதிகாரம், அது மட்டுமல்ல ஒரு ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய போக்கு, விடாப்பிடியாக செயலை செய்து காட்டக்கூடிய தன்மை, இவையெல்லாம் இந்த சிம்ம ராசிக்குள் பண்புகளில் அடங்கும். அரசன் நினைத்தால் அன்றே கொள்வான் என்பார்கள். அது போன்ற அரசினுடைய அற்புத சக்தி வாய்ந்த நிலத்திலே வீறு கொண்டு எழக்கூடிய செவ்வாய், செவ்வாயை போன்றே உள்ளிருந்து வேலை செய்து விடக்கூடிய, அந்த வேலை செய்வதென்பது மிகப்பெரிய ஆற்றலை விடுத்து விடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கேது. இந்த கேது செவ்வாய் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு இடத்திலே இணைவது என்பது ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது சாதாரணமாக உலகத்திற்கு, அதாவது அரசியல் விஷயங்களிலோ அல்லது பொதுவிலே உலகத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்ட சக்திகளை ஒரு நொடி பொழுதிலே ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை உமிழக்கூடிய அமைப்பு, ஒரு எரிமலை போன்ற அமைப்பு. 1989ற்கு பின்பாக இப்படி ஒரு அமைப்பு இந்த நிலையிலே, அதாவது கேது செவ்வாய் இணைவென்பது சிம்மத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வருடத்தில் 7 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரை கிட்டத்தட்ட 51 நாட்கள் மிகப்பெரிய ஆற்றலை உமிழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு. இது சாதாரணமாக தொழில் விஷயங்கள், பொருளாதார நிலை, குடும்ப விஷயங்கள், உடல்நிலை, பயணம், பயணம் சார்ந்த விபத்துக்கள், இவற்றையெல்லாம் அசைத்து பார்க்கக்கூடிய மாபெரும் ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, எதிரிகளை துவம்சம் செய்வதற்கு கூட இது அற்புத சக்தியை வெளிப்படுத்தும். ஆனால் சில கவனத்தோடு இருக்க வேண்டும். சிறு கவன சிதறலும் கூட மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வெளிப்பாடு என்பது ஒரு பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாய் அமைக்கும். சாதாரணமாக ஒரு பெட்ரோல் என்பது ஆற்றலை உள்ளடக்கி இருக்கும். அதை பயன்படுத்தி நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் அதே ஒரு பெரிய அளவிலே ஒரு டேங்கர் நிறைந்த ஒரு பெட்ரோல் காரணமே இல்லாமல் திடீரென்று ஏதோ ஒரு விஷயத்திலே அது வெடித்து சிதறும் போது தரக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிதாய் இருக்கும். உலக அளவிலே அரசியல் தலைவர்களினுடைய திடீர் மரண செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு, அல்லது எங்கேனும் மிகப்பெரிய ஒரு வெடிப்பு, தீவிரவாத தாக்குதல், இல்லை என்றால் திடீரென்று ஏதோ ஒரு ஆற்றல் உமிழக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட நெருப்பு தீ ஜுவாலையின் காரணமாக உயிர் சேதம் என்றெல்லாம் இந்த நிலை தந்திருக்கிறது. 1989 கூட இது போன்ற பல நிலைகளை நாம் காண முடிகிறது. திடீர் என்று விமானங்கள் விழுந்து அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த விமானத்தை சந்தோஷமாக இயக்க தேவைப்படக்கூடிய அந்த பெட்ரோல், அந்த ஆற்றல், அந்த திரவ பொருள், அந்த ஃபியூவல் எரிபொருள், அதுவே மொத்தத்தையும் சூழ்ந்து ஒரு நொடி பொழுதிலே அப்படியே மாபெரும் ஆற்றலாக மாறினால் அது ஒரு சிதறம், சீற்றத்தை தந்து விடுகிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கட்டுப்படுத்தி மடைமாற்றி எரிமலை உமிழக்கூடிய ஆற்றலாய் இருக்கக்கூடிய இந்த நிலைகளை வெற்றிக்கான வழிகளாய் எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி அதைத்தான் இந்த பதிவிலே உங்களுக்காக சொல்ல காத்திருக்கின்றேன். இப்போது உங்களுடைய இலக்குகளை, செயல்பாடுகளை ஆன்மீக ரீதியிலே நம்பிக்கை வைத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் எல்லாவற்றிலும் பூரண ஒழுக்கத்தை எதிர்பார்க்கும். பூரண ஒழுக்கம், ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்தால் சிக்கல் தராத ஒரு நிலை வெற்றியை தந்துவிடும். அதற்கு உத்வேகத்தை தருவதற்கு, உள்ளிருந்து மாபெரும் ஆற்றலை தருவதற்கு, அந்த கரேஜ் தருவதற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாபெரும் கிரகம் என்று சொல்லலாம் கேது. கண்ணில் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு லென்ஸ் இருக்கிறது. அந்த லென்ஸ் வழியாக சூரிய கதிர் வரும்போது கீழே எதை வைத்தாலும் எரிந்துவிடும். அதுபோன்று ஆற்றலை குவித்து அற்புத மடைமாற்றம் செய்யக்கூடியதுதான் இந்த கேது. ஏற்கனவே ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஆற்றலை குவித்து உள்ளிருந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய கேது.
இந்த கேதுவை மட்டும் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால், அதாவது மைண்ட்லெஸ் என்று சொல்வார்கள், சிந்தனையே செய்யாமல் அழிவு சக்தியை வெளிப்படுத்திவிடும். யோசிக்காது, இயற்கை யோசிக்காது. நாம் செய்த தவறுக்கு இயற்கை யோசிக்காது தரக்கூடிய தண்டனை என்பது கர்ம வினை பயனை தந்து மோட்சத்தை தந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு விடுதலையை தந்துவிடும், பிரிவுகளை ஏற்படுத்திவிடும். பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் என்று சொல்வார்கள். பூர்வ ஜென்ம வினை என்றாலும் சரி, இந்த ஜென்மத்திலே செய்யக்கூடிய சிறு தவறுகள் ஆகையினாலே உங்கள் வேலைகளிலே மிகப்பெரிய ஒழுக்கம் என்பது நிச்சயமாக தேவை. இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் அப்படி, செவ்வாயினுடைய ஆற்றலோடு இந்த கேதுவினுடைய உள்ளிருந்தே மிக பிரம்மாண்டமாக மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. அது ஆக்கமானாலும் அழிவானாலும் சரி. அதனால் கேது ஒவ்வொரு கிரகத்தோடு இணையும் போது ஒவ்வொரு தன்மையை தரும். இந்த செவ்வாய் கேது என்பது எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி, வெடித்து சிதறக்கூடிய மாபெரும் சிறப்பான ஆற்றல், போர்க்குணம், இவையெல்லாம் தந்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் என்பது செயல்பாட்டிற்கான, ஆற்றலுக்கான, அதே முரண்பட்ட போராட்டத்திற்கான, போர்க்குணத்திற்கான, அதே சமயத்திலே பண்பும் பாசமும் தரக்கூடிய, அன்பும் நேசமும் அன்புக்கரமும் காப்பாற்றக்கூடிய அந்த நிலைகளையும் தரும். கேது ஒரு திடீரென்று உள்ளிருந்து ஒரு கர்ம வினை பயனை தந்துவிடும். ஏதேனும் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக இப்போதோ அல்லது இதற்கு முன்போ இந்த வாழ்க்கையிலே தவறு இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை இழந்திருந்து மீண்டும் அதை வாய்ப்பை பெற்றாலும் மீண்டும் மீண்டும், அதாவது கவலையே படாமல், லெத்தார்ஜிக் அட்டிடியூட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, இஷ்டத்திற்கு செயல்பட்டால் அது நல்லதல்ல. இது ஒரு நல்ல தீ அல்ல, நாச தீயாய் சில நேரங்களிலே ஏற்படுத்திவிடும். எரிமலை போன்ற சீற்றத்தை ஏற்படுத்தும். சூரிய வெடிப்புகள், சோலார் பிளாஷ், சூரியனிலிருந்து வெளிப்பட்டு பூமிக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நீருக்குள் மாபெரும் வெடிப்பு ஏற்பட்டால் அது தென்னக நிலைகளை பாதிக்கும். அதாவது சதர்ன் டைரக்ஷன்ஸிலே, பூமியினுடைய சதர்ன் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய தென்பகுதியை பாதிக்கும். ஒரு சுனாமி 2004 வந்ததல்லவா, அது போன்ற ஒரு பேராற்றல் எங்கோ எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அந்த ஆற்றலை வேறு ஒரு இடம் உணர்ந்து மனித குலத்திலே சில அழிவுகளை தந்ததல்லவா, அது போன்ற நிலைகளுக்கு கூட காரணமாகும். விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள் எல்லாம் திடீரென்று மனிதனுடைய சிறு சிறு தவறுகளால் தான் இது ஏற்படும். அதனால்தான் ஒழுக்கம், டிசிப்ளின் இல்லாத நிலையில ஏற்படும். படைத்தலைவர்கள், மத தலைவர்கள் இவர்களுடைய நிலைகளிலே திடீரென்று ஏதேனும் ஒரு மறைவு செய்தி, இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல், இதனால் உலகிலே சில தடுமாற்றம் எல்லாம் நிகழும். அது மட்டுமல்ல, உறவு முறைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி தரும். அது நல்லதாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய உறவு போன்று இருக்கும், அதிலே ஒரு சிக்கல். ஏனென்றால் இந்த காலத்திலே, சமகாலத்திலே சுக்கிரனும் இந்த செவ்வாய் மற்றும் கேது இணைவும் 1 5 5 9 என்ற அந்த நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே ரிலேஷன்ஷிப்பில் உண்மை இருக்க வேண்டும். உண்மைக்கு அப்பாற்பட்ட உறவுகளாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை என்று ஈடுபடுகிறீர்கள் ஒரு பிரச்சனைக்கு, அந்த பேச்சுவார்த்தை என்று ஈடுபடக்கூடிய பிரச்சனையிலே உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்தால் அழிவென்பது நிச்சயம் என்பது இதனுடைய அர்த்தம். அதற்குத்தான் இந்த 1 5 என்ற இந்த நிலையில கவனம். அது மட்டுமல்லாமல் ராகுவினுடைய நேரடி பார்வையை இந்த கிரக இணைவு செவ்வாய் கேது கூட்டணி பெறுகிறது என்பது மிக முக்கியம். அதனால் எதையுமே பிரம்மாண்டமாக்கிவிடும். சாதாரண ஒரு பொறி, தீப்பொறி, அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உமிழ்ந்து சிக்கலை தரும். அதனால் கவனம். இப்போது ரகசிய விஷயங்களில வெற்றி பெற முடியும். எந்த நிலை உங்களுடைய ஜாதகத்திலே இந்த நிலை அமைகிறதோ அதில் ரகசிய செயல்பாடுகள், திடீர் மாற்றம் இவையெல்லாம் இருக்கும். கேது சிம்ம ராசிக்கு வந்ததை வேத ஜோதிடத்திலே திருக்கணிதத்தின்படி சொல்ல வேண்டும் என்றால் துல்லியமான தேதி மே 18, 2025 முதல். அதற்கு பின்பாக ஜூன் 7, 2025 அன்று உங்களுடைய ராசி சிம்ம ராசிக்குள் செவ்வாய் பெயர்ச்சி செய்து அந்த செவ்வாய் பெயர்ச்சி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கேது செவ்வாய் இணைவு உங்களுக்கு அங்காரக யோகத்தை ஏற்படுத்துகிறது. பிறவி ஜாதகத்திலே செவ்வாய் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனா மேலும் பற்பல சிறப்புகளை அள்ளித்தரும். அற்புதம் என்னவென்றால் இந்த இணைவு என்பது உங்களுக்கு பல விஷயங்களிலே வளர்ச்சி. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பண வரவு, தொழில் வளர்ச்சி, ஆரோக்கியத்திலே மற்றும் குடும்ப மகிழ்ச்சியிலே என்று பல நிலைகளில் வெற்றியை தரும். இதே சமகாலத்தில ஜூலை 13 முதல் உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரம் பெற்று உங்களுக்கு நல்லருள் தர காத்திருக்கிறார். இந்த காலத்தில் உங்களுக்கு தேவை என்னவென்றால் செல்ஃப் போக்கஸ், சுய பரிசோதனை. எதில் வெற்றி பெற்றோம், எதில் வெற்றி பெறாத நிலை இருக்கிறது, அதை எப்படி மாற்றி அமைப்பது என்று பரிசோதனை செய்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும். காரணம், உங்களுடைய ராசியில் இந்த இரு அரும் பெரும் கிரகங்கள் இணைந்திருக்கிறது. இரண்டு செவ்வாய் என்று சொல்லலாம், அல்லது பன்மடங்கான ஆற்றலை ஒரு ஆற்றல் ராசியிலே பார்க்கிறோம். இந்த செவ்வாயினுடைய பார்வை பலமும் சனி பகவான் மீது இருக்கிறது. சஷ்ட அஷ்டகத்தை ஏற்படுத்துகிறது. ஆகையினால் இந்த சஷ்ட அஷ்டகம் என்றால் பல நிலைகளிலே சிலரை கெடுக்கும். ஆனால் உங்களை ஆராய்ச்சி படிப்பு அல்லது தொடர் ஏதேனும் ஒரு விஷயங்கள், மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ஏதேனும் இன்சூரன்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடுகள், முதலீடிலிருந்து ஒரு லாபம், இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் இந்த ஆற்றலை நீங்கள் உங்களுடைய இலக்குகளை சரியாக நிர்ணயித்து செயல்படும் போது வெற்றி. ஏதோ வந்தது வரட்டும் போனது போகட்டும் என்று திட்டமிடாமல் செயல்படுவது என்பது வெற்றிக்கான அறிகுறியாக இருக்காது. தவிர்க்க வேண்டியது என்னவென்றால் இந்த ஈகோ கிளாஷஸ், ஒருவரோடு ஒருவர் முரண்பாடு, ஒருவரோடு ஒருவர் பேசி அமர ஒரு விஷயத்தை, அதாவது ஒருவரோடு ஒருவர் என்றால் ஒரு விஷயத்தை எடுத்திருக்கிறீர்கள் என்றால் ஒரு டீமிலே இருக்கிறீர்கள், ஒரு குரூப், ஒரு குழுவிலே செயல்படுகிறீர்கள் என்றால் அடுத்தவர்களுடைய பேச்சிற்கு சற்று கூடுதல் கவனம் தர வேண்டும். இப்போது உங்கள் நிலைகளிலே ஒரு மாற்றம் என்பது இருக்கும், ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். அது பொறுமையாக கையாளும் போது வெற்றி என்பது இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆகையினால் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய செவ்வாய் ராசியிலேயே கேது. கேது உள்ளிருந்தே ஒரு விஷயத்தை பெரிதாக செய்பவன். அது மட்டுமல்லாமல் பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை கேது தருவார். கேது என்றால் இந்த வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கு கேது. கேதுவினுடைய அருளை பெறுவதற்கு தினந்தோறும் விநாயகர் வழிபாடு. அது மட்டுமல்லாமல் எந்த நிலை என்றாலும் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது, படபடப்பு அவசரம் எந்த நிலையிலும் மாணவர்களாக இருந்தாலும் காட்டாமல் இருப்பது வெற்றிக்கான வழிகளை தரும். அதனால்தான் தடுமாறாதீர்கள், தடம் மாறாதீர்கள் என்றேன். இந்த இணைவு என்பது கிட்டத்தட்ட ஒரு 36 ஆண்டு காலத்திற்கு பின் நடக்கிறது. அனல் கக்கும் கேது செவ்வாய் என்பது அந்த அளவிற்கு ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை நேர்மறையான விஷயங்களிலே செலவழித்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு. உக்ர காளியின் ரௌத்ரம் காண்பீர் என்று ஏன் தந்திருக்கிறேன் என்றால், இந்த உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது இந்த உக்ர பெண் தெய்வங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வதம் செய்தார்கள் என்ற அந்த கதை உங்களுக்கு சொல்லியிருப்பார்கள். தீயவற்றை அழிப்பார்கள், தீயவற்றிலிருந்து நன்மைக்கு மாறக்கூடிய அமைப்பை இந்த தெய்வங்கள் தரும். ஆகினால் தீமையை ஒழித்து நன்மையை தரக்கூடிய இந்த தெய்வங்களை உங்களுக்கு ஏன் காட்டுகிறேன் என்றால், இந்த வழிபாடு என்பது தீமையிலிருந்து ஏதேனும் பிரச்சனை இருக்கிறது என்றால் அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஜூலை மாதம் கடைசி வரை இந்த அற்புதம் உங்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்துல ஜூன் கடைசியில சுக்கிரனானவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் நிலையிலே வருவார். அற்புதமான தொழில் வளம், சந்தோஷம். அது மட்டுமல்லாமல் இந்த பத்ர யோகத்தின் அமைப்பிலிருந்து புதன் மாறி உங்களுக்கு 12ஆம் நிலையிலே அந்த சமயத்திலே வந்தாலும் கூட சுக்கிரனானவர் மாளவிய யோகத்தினுடைய மகிழ்ச்சியை உங்களுக்கு தருவார். அளவற்ற ஒரு நல்ல ஒரு விஷயங்களை, சந்தோஷத்தை, சுகத்தை, லக்ஸரி ஆடம்பரத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்தி எப்படி வெற்றி கொள்ள வேண்டுமோ அப்படி இருந்தால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். ஆகையினால் அது மட்டுமல்லாமல் இதே சமகாலத்தில் நபாசி யோகங்களில அந்த தாமினி யோகம் என்பது ஒரு மன்னனுக்கு நிகரான ஒரு செல்வ வளத்தையும் புகழையும் குழந்தை வரத்தையும் தரக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்திலேயே வந்து அமர்வது என்பது ஒரு அமல யோகத்தை தரும். இது வெற்றியை தரும், சாதனையை தரும். சாதாரணமாக 35 மதிப்பெண் எடுத்தால் பாஸ், எல்லோரும் பாஸ் ஆக வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் 100க்கு 100 மாநிலத்தில் முதலிடம், இது போன்ற சாதனைகளை கூட படைக்கலாம். ஆனால் கட்டுப்படுத்த வேண்டியது கோபம். கோபம் என்பது உங்களுடைய மனநிலையை வேலை செய்ய விடாமல் தடுத்துவிடும். ஆகினால் கோபம் கொள்ளாமல், முரண்பாடு என்பது பல நிலைகளிலே இருக்கலாம், மற்றவர்களோடு வேலை செய்யக்கூடிய இடத்துல, குடும்ப உறுப்பினர்களிடத்துல இருக்கும். ஆனால் அந்த முரண்பாடுகளிலிருந்து வெளிவருவதற்கு பொறுமையாக யோசித்தால் மட்டும் வழி வரும். எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெறுவதற்கான யோகம் இருக்கிறது. முக்கியமாக ரகசியம் காக்க வேண்டும், மிக முக்கியம். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் ஓப்பன் மைண்டடாக இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்வது என்பது வெற்றிக்கான அடையாளமாக இருக்காது. ரகசியம் காத்து செயல்படுபவன் வெற்றி அடைந்து விடுகிறான், அது முக்கியம். அந்த வெற்றி என்பது உங்களுடைய இலக்குகளை அடைவதிலே இருக்க வேண்டும். அதுல யாருடைய இலக்கும் தகர்க்கப்படாமல் உங்களுடைய இலக்கை அடைய நீங்கள் ரகசியமாக, ரகசியம் என்றால் என்ன, திரைமறைவிலே ஒரு விஷயத்தை செய்வது என்பது மற்றவர்கள் பிரச்சனை இல்லை, பொறாமைப்படக்கூடாது என்று உங்களுடைய விஷயங்களை மெதுமெதுவாக கட்டமைப்பது, இது வெற்றிக்கான வழி. அடுத்தவர்களை அடக்கி ஆளக்கூடிய அந்த பண்பு என்பது உங்களுக்கு இயற்கையிலே அமைந்திருக்கும். இது இந்த குணத்திலிருந்து மேம்பட்டு வெளியே வந்தால் நட்பு உறவுகளை இழக்காமல் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்களுடைய சாதனைகளை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். ஆனால் சிறிய தவறுகள், சட்டத்திற்கு புறம்பான விஷயம், எதையேனும் மறைப்பது, அதுவும் உற்றார் உறவினர், உடன் பிறந்தவர்கள், ஃபர்ஸ்ட் ரிலேட்டிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய தாய் தந்தை, குழந்தைகளிடம், கணவன் மனைவிக்குள் ரகசியங்கள் என்பதை காக்கிறேன் என்று முக்கியமான விஷயங்களை சொல்லாமல் இருப்பது என்பது சிக்கலை ஏற்படுத்தும். ஏனென்றால் சஷ்ட அஷ்டக யோகத்திலே செவ்வாயினுடைய பார்வை சனி பெறுகிறார். ஆகையினாலே அந்த சனி அஷ்டம நிலையிலே இருக்கிறார். இப்போது இந்த விஷயங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குடும்ப உறுப்பினர்களிடம் உண்மையை சொல்ல வேண்டும், உண்மையான உறவிலே இருக்க வேண்டும். திருமண முடிவுகள் இருந்தால் அதை அலசி ஆராய்ந்து எடுத்துக்கொள்ளும் போது, ஏற்றுக்கொள்ளும் போது வெற்றி என்பது இருக்கும். இந்த சமயத்துல கேது என்றால் ஒப்பந்தங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருப்பார். இப்போது சரியான ஒப்பந்தங்கள், சரியான திருவிழாக்கள், சரியான திருமண வரம் இவையெல்லாம் அமைந்தால் இது காலத்திற்கும் நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். வீடு வாங்கக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி என்றால் அதில் ஒன்றிற்கும் மேற்பட்ட சட்ட வல்லுநர்களோடு வீடு பத்திரங்களை காட்டி நிலத்தை சரியாக பார்த்தளர்ந்து வாங்குவது என்பது நிலைத்த சொத்தாக அமைந்துவிடும். இந்த நேரத்திலே கடன் அடைக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். அந்த கடன் அடைத்தால் மீண்டும் கடன் தேவையில்லை என்ற ஒரு செல்வ சுபத்தை இந்த அமைப்பு தரும். செவ்வாய் உங்களுக்கு சட்டபூர்வமான ஒரு விஷயங்களை எல்லாம் உங்களோடு இணைப்பவன், அதாவது ஒப்பந்தத்தின் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு தேவையான விஷயத்தை உங்களுக்கு இணைத்து தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினால் இது யோகத்தை தரக்கூடியதாக அமைகிறது. உறவு முறைகளிலே சண்டை சச்சரவு கூடாது, படபடப்பு கூடாது. எந்த நிலையிலும் ஏதோ ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு பிரச்சனை, அதை குறுக்கு வழியிலே சாதிக்கலாம் என்று தடம் மாறக்கூடாது, தடுமாறக்கூடாது. அதனால்தான் தடுமாறாதீர்கள், தடம் மாறாதீர்கள் என்று சொல்லி இருப்பேன். நீங்கள் தனி ஒருவராக இருந்தாலும் கூட சீற்றம் பெறும் சிங்கம் என வெற்றியாக ஒரு விஷயத்தை முடிக்க முடியும். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காத்து நற்பெயர் பெற்றுவிடக்கூடிய அமைப்பை தருகிறது. இந்த காலகட்டத்திலே பணம் நிச்சயமாக உங்களுக்கு வரும். பெண்களாக இருந்தால் வீட்டிற்கு தேவையான லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தேவையோ தேவையில்லையோ வாங்கி குவிக்க இந்த செவ்வாயானவன் கேதுவோடு இணைந்து ஒரு ஊக்கத்தை தந்து விடுவான். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். வீட்டை அழகுபடுத்துகிறேன் என்று ஏற்கனவே ஒரு பொருள் இருக்கும், அதை ஓரம் கட்டிவிட்டு புதிய பொருள் வாங்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அதேபோல் குழந்தைகளின் வழியிலே மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்திலே ஒரு அமைதி, சந்தோஷம் ஏற்பட இந்த கேது செவ்வாய். ஆனால் கேது செவ்வாய் என்பது பிரம்மாண்டமாக ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது. அதனுடைய நெகட்டிவ் சைடு எல்லாம் சொன்னால் அது தேவையில்லை. பாசிட்டிவ் சைடு, நேர்மறையான விஷயங்களை தெரிந்து நேர்மறையான விஷயத்தை பற்றி நடப்பதுதான் வெற்றி. ஆடை சேரும், ஆபரணங்கள் சேரும். அது மட்டுமல்லாது உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு கூடும். பெற்றோர் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் என்பது இருக்கும். சிலருக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையக்கூடிய அமைப்பையும் இந்த செவ்வாய் ஆனவர் கேதுவோடு இணைந்திருக்கும் போது தருகிறார். அது மட்டுமல்ல, சுக்கிரனும் ஏற்படுத்தக்கூடிய அந்த இரு பெரும் யோகங்களிலே அற்புதத்தை தருகிறார். அது மட்டுமல்ல, பிறந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவிலே கணவர் வீட்டிற்கு செல்லக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் நிகழும். மாணவர்கள் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. எந்த விதத்திலும் மாணவர்களாக இருந்தால் ஒரு ஏதேனும் ஒரு சிறு பத்திரம் பாராட்டு, ஒரு புகழ் மறை, குறைந்தபட்சம் ஒரு பெயரை சொல்லி பாராட்டி ஒரு இனிப்பு வழங்கி இனிப்பு பெற்று வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த யோகம். ஆனால் அனல் கக்கும் கேது செவ்வாயினுடைய அந்த உக்ர கோபத்திற்குள்ளோ படபடப்போடோ சொல், அதாவது ஏதேனும் ஒரு அறிவுரையை கேட்டு செயல்படாமல் சொல், நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது, என் சொல்லே சிறந்தது என்று ஆணவ போக்கை கையை விட வேண்டும். ஈகோ கிளாஷஸ், கருத்து முரண்பாடுகள் இருந்தால் அமர்ந்து பேசி தீர்க்க வேண்டும். கோபப்படக்கூடாது. முரட்டு சுபாவத்தை தவிர்த்தால் இதுதான் பரிகாரம். அதை விடுத்துவிட்டு கோயில்களுக்கு சென்று வந்துவிட்டு இல்லத்திலே இருப்பவர்களோடு கோபமாக பேசுவதோ, வேலை அலுவலகத்தில் இருப்பவர்களோடு கோபமாக பேசுவதோ நிச்சயமாக அது வேலைக்கு உதவாது. வெற்றிக்கான நேரத்திலே சற்று வளைந்து கொடுத்து பக்குவமாய் உயரங்களை தொடுவதற்கு, சிறப்பை பெறுவதற்கு, சாதனை அடைவதற்கு, செல்வச் செழிப்பை பெறுவதற்கு செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தர கேதுவோடு இணைந்து காத்திருக்கிறான். அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி சிம்மமாக இருந்தால் பொதுவில் இந்த பலன்கள் பொருந்தும். அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.